இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நிறைவு அதிகாலை பரிசுத்த ஆவியின் அற்புத ஆராதனை மற்றும் தடைகளை உடைக்கும் பிரார்த்தனை. மகிமையின் ஆவியானவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்த இறுதி அதிகாலை வேளையில் என் வாழ்வின் பழைய அத்தியாயங்களை முடித்து புதிய வாசலுக்குள் நுழைய உம்மிடம் வருகிறேன். வனாந்தர பயணத்தை முடித்து யோர்தானை கடக்க நின்ற யோசுவாவைப் போல நானும் இன்று ஒரு மாபெரும் திருப்புமுனைக்காக ஆவலோடும் நம்பிக்கையோடும் காத்திருக்கிறேன். தடைகளை நீக்குகிறவர் அவர்களுக்கு முன்பாக போகிறார். அவர்கள் தடைகளை உடைத்து வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்கள் முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடப்பார். மீகா இரண்டு பதிமூன்று என்ற வல்லமை மிக்க வசனத்தின்படி இந்த ஆண்டு முழுவதும் என் முன்னேற்றத்தை தடுத்த கடன் சுமைகள், தீராத வியாதிகள், குடும்ப போராட்டங்கள் என்னும் அனைத்து மதில்களையும் இன்று ஒரு அற்புதம் போல தகர்த்தெறியுங்கள். தடைகளை நீக்குகிறவர் யாக நீர் எனக்கு முன்பாக சென்று அடைக்கப்பட்ட வாசல்களை உடைத்து நான் இதுவரை கண்டிராத ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் வாசலுக்குள் இந்த ஆண்டின் இறுதி நாளிலேயே என்னை அழைத்துச் செல்லும்படி ஆத்தும பாரத்தோடு கெஞ்சுகிறேன். உள்ளத்தின் ஆழத்தை ஊடுருவி பார்க்கும் பரிசுத்த ஆவியானவரே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நான் சிந்திய ஒவ்வொரு கண்ணீருக்கும் அனுபவித்த ஒவ்வொரு ஏமாற்றத்துக்கும் ஒரு தெய்வீக பரிகாரத்தை இன்று கட்டளையிடுவீராக. யோசுவாவின் விசுவாசத்தோடு நீங்கள் ஏறெடுத்த இந்த ஜெபம் இன்று உங்கள் வாழ்வின் யோர்தானை பிளந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ஒரு மகா பெரிய வெற்றியுடன் நிறைவு செய்ய வைக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன்.